ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மண்டே மார்க்கெட் மீன் சந்தையில் நண்டு வந்திருக்கிறத பார்க்கலாம். நிறைய நண்டு வந்திருக்கு, வெரைட்டியாக இருக்குது. சின்ன நண்டு, பெரிய நண்டு, பூத்த நண்டு, பூக்காத்த நண்டு எல்லாமே இருக்குது. கலர் கலராக பூ இருக்குது. சிலது ஆரஞ்சு கலர், ரெட் கலர், கருப்பு கலர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கலரில் பூவெல்லாம் வந்திருக்கு. ஆனாலுமே இந்த பூ வராத இந்த பெரிய சைஸு நண்டில் நல்ல சதை இருக்கும் பாருங்கள். இது இன்னொரு சைஸு நண்டு. இது பாருங்கள், உயிரோடையே இருக்குது, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அந்த நண்டு எல்லாத்துலேயும் உயிர் இருக்குது. நீங்களும் வந்தீங்கன்னா வெரைட்டியாக பார்த்து வாங்கலாம். நல்ல சைஸ் உள்ளது பார்த்து வாங்கலாம். சில நேரம் சின்ன சைஸ் வரும். இன்றைக்கி எல்லாமே நல்லா இருக்குது. இது விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் 400 ரூபான்னு தராங்க, இன்னொரு சிலர் வந்து 450 ரூபான்னு தராங்க. பார்த்தீங்களா, இந்த கருப்பு கலரில் பூ இருக்குது. கருப்பு கலர் பூ யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் ஊரில் நண்டு விலை என்னன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.